சார், மூன்றாவது செய்தியாக ஜூலை ஆறாம் தேதி திமுக சார்பில் ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஏற்பாடு பண்ணுறாங்க. எதற்காக அப்படின்னா, மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்துவது தொடர்பாக இதற்கு வந்து பூரணமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய சட்டப்பிரிவுத்துறை அவங்க வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதில் காங்கிரஸோட மூத்த தலைவரான ப சிதம்பரம் அவர்கள் கூட கலந்து கொண்டு இதில் வந்து சில விஷயங்களை அவங்களோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, பாஜக வந்து இந்த சட்டங்களை இயற்றுவதன் மூலமாக பிரிட்டிஷ் காலனியல் அதை விட அவங்கள விட ஒரு கொடூரமான ஒரு முகத்தை வந்து காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அவரோட கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு சார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இங்கே உண்ணாவிரதம் சொன்னோடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஃபாஸ்டிங். ஆமாம்
ஆனால் இங்கே நடத்தக்கூடிய உண்ணாவிரதத்தில் ஃபீஸ்ட் இருக்கும். நல்லா வயிறு புடைக்க ரகசியமாக சாப்பிட்டுட்டு மேடையில் பொது இடத்துல வந்து உண்ணாவிரதம் இருக்கலாம். அதனால் ஃபீஸ்ட் ஆர் ஃபாஸ்ட். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, மிக கடுமையான சட்டம் முதல் குற்றச்சாட்டு.
ஆமாம்
ரெண்டாவது குற்றச்சாட்டு என்னென்னா, எங்களை கலந்து ஆலோசிக்கவில்லை.
ம் ஆமாம்
ரெண்டு தான் மெயின் குற்றச்சாட்டு ஒரு சொல்லக்கூடியது. இப்போ இது ரெண்டுக்கும் வருவோம். இந்த இந்த கிரிமினல் சட்டங்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கருத்துக்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதல் விஷயம் இதில் என்ன பாராட்டக்கூடிய அம்சம் என்னென்னா, ஸ்பீடி ஜஸ்டிஸ். இதற்கு முன்னாலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாய்தா வாங்கலாம், வாய்தா வாங்கலாம், வாய்தா வாங்கிட்டே போகலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு முறை தான் வாய்தா வாங்க முடியும். அதே போல் எல்லாத்துக்கும் டைம் லைன் கொடுக்குறோம். எஃப்ஐஆர் இத்தனை நாளுக்குள்ளார் போடணும், எஃப்ஐஆர் போட்டதுலேருந்து ட்ரையல் இத்தனை நாளுக்குள்ளார் வரணும், எல்லாம் டைம் லைன். அப்போ ஒரு குற்ற ச குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியாச்சு சொன்னீங்கன்னா அதிகபட்சம் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக அந்த வழக்கின் தீர்ப்பு வந்துவிடும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, Justice delayed is justice denied என்று சொல்வார்கள். இது வரைக்கும் நம்ம நாட்டில் வந்து தாமதமாக தான் நீதி கிடைத்தது. இருபது வருஷம் முப்பது வருஷம் நடக்கும் பல வழக்குகளில் தீர்ப்பு வரத்துக்கு. இப்போ இந்த கிரிமினல் சட்டங்கள் வந்து மாற்றியமைப்பதன் மூலமாக அதிகபட்சமாக மூன்று வருடங்களுக்குள்ளார தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாவது பாருங்க, நீங்கள் வந்து ஒரு கேஸ் என்ன அடிச்சிட்டான் கீறிட்டான் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா, பழைய சட்ட பிரகாரம் எந்த தெருவுப்பா, இந்த தெரு, அந்த தெருவுடைய வடக்கு பகுதியா தெற்கு பகுதியா அப்படின்னு கேட்பான். நான் தெற்கு பகுதி, அப்போ நீ இந்த ஸ்டேஷன் போகக்கூடாது, அந்த ஸ்டேஷன் போகணும். அங்கே போனோடனே அதான் அந்த தெருவே எங்களது கிடையாதுப்பா, அந்த பகுதி அந்த ஸ்டேஷன் போப்பா. இப்படி இந்த ரெண்டு ஸ்டேஷனும் ஒரு நாலு முறை அலைஞ்ச பிறகு ஏதோ ஒரு ஸ்டேஷன்காரன் கடைசியாக வந்து எடுக்க வருவான். அப்போ என்ன ஆகும்னா, அந்த வடக்கு தெரு இப்போ தெருவுடைய வடக்கு பகுதி ஒரு ஸ்டேஷன், தெற்கு பகுதி ஒரு ஸ்டேஷன் இல்லையா, சம்பவம் நடந்ததுன்னு நடு சென்டரில் நடந்திருக்கு.
இப்போ யார் எந்த செக்ஷன் எடுத்துக்குவோம்? அந்த நடு சென்டர் வந்து எத்தனை சென்டிமீட்டர் வந்து வடக்கு தெற்குக்கு தள்ளி இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணோம், இன்ச் டேப் வச்சு. இது உண்மையிலே நடந்தது. நான் கண்ணால் நான் பார்த்த சம்பவம். சிரிக்கலை, நீங்கள் சிரிக்கிறீங்க. கண்ணால் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்பு வடபழனியில் குமரன் காலனி மெயின் ரோடில் நடந்த சம்பவம் இது. அந்த சம்பவம் நடந்து அடிதடி சண்டை. அது வந்து வடபழனி போலீஸ் ஸ்டேஷனுக்கு சேருமா, இந்த அந்த பக்கம் சாலிகிராமமா சாலிகிராமம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சேருமான்னு சொல்லிட்டு பெரிய டிஸ்கஷன். இதுதான் இத்தனை நாளைக்கு இருந்தது. இப்போ என்னன்னா ஜீரோ எஃப்ஐஆர், எங்கே வேணால் போய் நீங்கள் எஃப்ஐஆர் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, ஆன்லைன் எஃப்ஐஆர் கொடுக்கலாம், மொபைல் எஃப்ஐஆர் கொடுக்கலாம். இது ரெண்டாவது சாதகமான விஷயம். மூன்றாவது, இதற்கு இது வரைக்கும் நம்ம ப கடைப்பிடித்த இந்த கிரிமினல் சட்டங்கள் எல்லாமே எப்படி இருந்ததுன்னா, அந்த சட்டங்களை இயற்றியது இங்கிலீஷ்காரன். இங்கிலீஷ்காரனுக்கு எதிரான குற்றங்களை செய்யக்கூடியவர்களே வேணும் எப்படி பார்ப்பான்? அந்த அரசாங்கம் இந்த குற்றச்செயல் செய்தவர்கள் விரோதிகளைப் போல பார்க்க ஆரம்பித்தது. அப்ப யாருக்கு மோஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கும்? அவங்களிருந்து இந்த பிரிட்டிஷ்காரனை காப்பாற்றி தரக்கூடிய அந்த காவல்துறைக்கு தான் மோஸ்ட்லி எல்லாமே சாதகமாக இருக்கும். அப்படிதான் இது வரைக்கும் இருந்தது. இப்போதான் பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய பல அம்சங்கள் இந்த இந்த கிரிமினல் சட்டங்களை இடம்பெற்றிருக்கு. ஒருத்தர் அரெஸ்ட் வாரண்ட் வந்து அரெஸ்ட் பண்ணால் கூட கட்டாயம் வந்து அவர் விரும்பக்கூடிய நபருக்கு முழு தகவலும் சொல்லிவிட்டு தான் அரெஸ்ட் பண்ண முடியும். இதெல்லாம் இதில் பாதுகாப்பு அம்சங்கள். இதை விட முக்கியமானது என்னன்னா, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த கிரிமினல் சட்டம் தரக்கூடிய பாதுகாப்பை போல ரொம்ப கடுமையான சட்டம் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அப்புறம் அதே போல் சாட்சிகள் சட்டத்தில் மாற்றிருக்காங்க. இப்போ டிஜிட்டல் இந்தியா வந்தாச்சு. பழைய காலத்து பிரகாரம் ஒரு சாட்சியை அப்படியே பிடிச்சிட்டு வந்து கோர்ட்டு கூண்டில் ஏற்று நேரடியாக கோர்ட்டில் அந்த ஜட்ஜி அப்படி பார்த்து அவர் கண்ணாடி செல்லாம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
நேரடியாக கோர்ட்டில் சாட்சி
அவர் நீர் தான் காமராஜரா? ஆமாம். மூணு முறை கூப்பிடணும். காமராஜ் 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 மூணு தடவை கூப்பிடணும். இதெல்லாம் பழைய சிஸ்டம். இப்போ டிஜிட்டல் யுகம் வந்தாச்சு. டிஜிட்டல் மூலமாகவே சாட்சியை அங்கேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் பேச முடியும். இதுக்கெல்லாம் சட்டத்தில் இது வரைக்கும் இடமே இல்லை. இப்போ வந்து இதெல்லாம் மாற்றி இருக்கிறார்கள். காலத்துக்கு தகுந்தாற் போல மாற்றங்கள். அதே போல் நமக்கு இருக்கக்கூடிய காலனிய மத மனப்பான்மை நம்ம விடுதலை பெற்று வர வேண்டும். எல்லாத்தையும் மாற்றணும். நம்ம நாற்பத்தி ஏழுலேயே வந்து சுதந்திரம் அடைஞ்ச உடனேயே ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து மாற்றிருக்கணும். எழுபது வருஷம் கழிச்சு இப்போ தான் எல்லாம் கொஞ்சமாக மாற்றவே ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை மோடி ஆட்சி வந்த பிறகு தான் வந்திருக்கு. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, பாதகமான பல விஷயங்கள். இப்போ யாருக்கு பாதகம் சொல்லுங்கள் நீங்கள்?
யார் பெண்களை வந்து எதிர்க்கிறார்களோ, பெண்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்களோ, யார் குழந்தைகளுக்கு எதிரிகளோ, குழந்தைகள் மீது குற்றங்கள் புரிகிறார்களோ அவர்களுக்கு பாதகம் வருகின்றது என்று நீ கண்ணீர் விட்டேயானால் நீ யார் பக்கம் இருக்கிறாய் என்று மக்கள் நினைப்பார்கள்? இதுதான் நம்முடைய கேள்வி. Very simple. இப்போ அடுத்த ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாருன்னா, இன்னொன்று சொல்றாருன்னா, அரைகுறை எம்பிக்கெல்லாம் சேர்ந்து இந்த சட்டத்தை ஏற்படுத்திட்டாங்க. இந்த சொன்ன இன்னொரு குற்றச்சாட்டு, ஒரு நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்கெல்லாம் சேர்ந்து தான் நாட்டினுடைய சட்டத்தை இயற்றுகிறார்கள். அம்பேத்கர் சட்டம் இயற்றிய பிறகு அதற்கு பிறகு பல மாற்றங்கள் வந்தாச்சு, ஏகப்பட்ட அமெண்ட்மெண்ட் பல சட்டங்கள் வந்தாச்சு. அந்த மாற்றங்களை கொண்டு வந்தது யாரு? அந்தந்த காலகட்டத்திலிருந்து எம்பிக்கள். அப்போ அவங்கள அரைகுறையா? இவர் என்ன நினைக்கிறாருன்னா, காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தி அது கூட இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினுடைய துதி பாடக்கூடியவர்கள் தவிர அவங்க தான் முழுமையான எம்பிக்கள், பாக்கியெல்லாம் அரைகுறை நினைக்கிறார் போல் இருக்கு. எல்லாம் பார்ட் டைமர்ஸ் தான், பார்ட் டைமர்ஸ். எப்படி அந்த மாதிரி சொல்ல முடியும்? அப்போ அந்த சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள் மக்கள் இந்த எம்பிக்களை தேர்ந்தெடுத்தன் மூ மூலமாக. அப்போ அந்த மக்களை முட்டாள்கிறியா நீ? நம்ம கேள்வி வருது இல்லை இதெல்லாம். இந்த இவங்க இப்போ என்ன சொல்றாரு, இன்னொரு குற்றச்சாட்டை எங்களை கலந்து ஆலோசிக்கவில்லை. இதை பற்றி விவாதம் பாராளுமன்றத்தில் வரும்போது இவங்கெல்லாம் வந்து அந்த மஹுவா மொய்த்ரா அதிகாரம் வச்சு ஒரு பெரிய பிரச்சனை கிளப்பி விவாதத்தில் பங்கு கொள்ளாமல் வெளிநடப்பு பண்ணாங்க. ஏன்னா விவாதத்தில் பங்கு கொள்ள இவங்களால முடியல. அப்ப நீ வெளிநடப்பு பண்ணிட்டு இப்போ வந்து பேசினா என்ன அர்த்தம்? அப்ப நீ மக்களுக்கு வந்து துரோகம் பண்ணதானே அர்த்தம் இல்லையா? உண்மையிலே உனக்கு வந்து அக்கறை இருக்குமேயானால் நீ இப்ப இவ்வளோ பேச்சு பேசுறல்ல, அப்ப நீ விவாதத்தில் கலந்துருக்கணும். அப்ப நீ கலந்து கொண்டு பேசினா நீ சொல்றதை ஏற்றுக்க முடியும். அதே போல பாருங்க, இந்த சட்டம் இயற்றப்படுகிறது. இயற்றப்ப வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, பார்லிமெண்ட் நிலைக்குழுக்கு அனுப்பப்படுகிறது. பார்லிமெண்ட் நிலைக்குழுக்கு அனுப்பப்பட்டு ஆறு மாதங்கள் பார்லிமெண்ட் நிலைக்குழு வந்து விவாதிக்கிறது. அந்த பார்லிமெண்ட் நிலைக்குழுவில் எல்லா எதிர்கட்சிகளை சேர்ந்த எல்லா எம்பிக்களும் இருக்காங்க, இடம்பெற்றிருக்கிறார்கள். அந்த பார்லிமெண்ட் நிலைக்குழுவில் ப சிதம்பரம் இருந்திருந்தார். ஆறு மாதம் என்ன பண்ணீங்க? பார்லிமெண்ட்ரி போர்டில் இருந்தீங்கல்ல, அப்போ சொல்ல வேண்டியதானே? அப்பெல்லாம் பேசாம வாய் மூடி மௌனியாக இருந்து விட்டு இப்ப பேசினா என்ன அர்த்தம்? அப்ப யாரோ செட் பண்ணக்கூடிய நெரேட்டிவ்க்காக பேசக்கூடியவரா சிதம்பரம்? இது நமக்கு வரக்கூடிய கேள்விகள்.
அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்கார். ஜெகதீப் தன்கர் அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார். ஒரு பெரிய பார்லிமெண்டேரியன், முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர், இந்த பார்லிமெண்ட் நிலைக்குள்ளே இருந்தவர், அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வந்து பேசக்கூடியது ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. Every M P had an opportunity to discuss இந்த பார்லிமெண்ட் ராஜ்யசபா. அப்போ வாய்ப்பு வந்த போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளாமல் இருந்துவிட்டு இப்போது குற்றம் சொன்னால் என்ன அர்த்தம்? இதுதான் அவர் கேட்கக்கூடிய கேள்வி. நாளை இவரெல்லாம் ஜாமீனில் தான் இருக்கார் இன்னும். சிதம்பரம், ராகுல், கனிமொழி அக்கா, ஆ ராசா எல்லாம் ஜாமீனில் இருக்கிற வெளியில் இருக்கிற கூட்டம்லாம் இன்னும் இவங்க சோனியா காந்தி ஜாமீனில் வெளியில் உலாவிட்டு இருக்கக்கூடிய கூட்டங்கள்லாம் சேர்ந்து தான் இப்போ வந்து எதிர்க்கிறார்கள். அதை மக்கள் புரிந்து கொண்டு புரிந்து வைத்திருக்கிறார்கள்.